வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். முக்கியமாக கனடாவிலே நடந்த பல்வேறு விபத்து சம்பவங்கள், படுகொலை சம்பவங்கள், மேலதிகமாக நீங்கள் விரிவாக அறிய வேண்டிய தற்போதைய கனேடிய அரசியல் சூழ்நிலைகள், இதற்கு மேலதிகமாக கனடிய குடிவரவு, குடியகல்வு மற்றும் PR தொடர்பான புதிய அப்டேட்ஸ் என்று சொல்லி பல உங்களுக்கு பயனுள்ள விடயங்களை உள்ளடக்கியதாக இந்த தொகுப்பு இருக்க போகின்றது. நேர்களே, இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், ஸோ அதையும் கிளிக் பண்ணுங்க. அதுல கெட் ஆல் நோட்டிபிகேஷன் அப்படின்றத கொடுத்துருங்க. அதிகமான நேர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. அதே போல முடிந்தால் இந்த வீடியோவை பார்த்து முடித்தவன் பிற்பாடு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் கனேடிய உறவுகள் நண்பர்களுடன் பகிர்ந்து விடுங்கள். நேரடியாக செய்திக்குள் செல்லலாம் நேர்களே. முதலில் சுருக்கமாக சில கிரைம் ரிப்போர்ட்டை பார்த்து விடுவோம். முதலாவது கிரைம் ரிப்போர்ட் என்ன அப்படின்னு சொன்னா, மொன்ட்ரியல்ல ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இதுல 19 வயதான இளைஞர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். குற்றவாளி தப்பியோடிவிட்டார். அவரை போலீஸ் தேடிக்கொண்டிருக்கின்றது என்று சொல்லி தெரிய வந்திருக்கின்றது. கனடாவின் மொன்ட்ரியல் நகரின் வடக்கு பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை மாலை இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. சோ முதல் கட்ட தகவல்களின்படி பார்த்தமாக இருந்தால் நேர்களே, பாதிக்கப்பட்ட இளைஞர் வந்து ஒரு வாகனத்தில் இருக்கின்ற போது தாக்குதல் நடத்திய சந்தேக நபர் அந்த இடத்திற்கு வந்து தாக்குதலை நடத்திவிட்டு கால்நடையாக தப்பிச் சென்றிருக்கின்றார். சனிக்கிழமை காலை வரை இந்த சம்பவம் தொடர்பாக யாருமே கைது செய்யப்படவில்லை. போலீசாரினுடைய முக்கிய குற்றப்பிரிவு மேஜர் கிரைம்ஸ் யூனிட் இந்த வழக்கை வந்து ஒரு படுகொலை வழக்காக எடுத்து விசாரித்து வருகின்றது. 2025ஆம் ஆண்டில் மொன்ட்ரியல் பகுதியில் நடந்த 18வது படுகொலை சம்பவம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல அடுத்த கிரைம் ரிப்போர்ட் என்ன அப்படின்னு சொன்னா, கனடாவின் ஸ்ட்ரத்ரோய் நகரிலே 27 வயதான இளைஞர் ஒருவர் கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதே வயதிலே இருக்கின்ற இன்னொரு நபர் தான் இந்த தாக்குதலை செய்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. தற்போது அந்த கொலையை செய்த நபர் மீது ஃபர்ஸ்ட் டிகிரி மர்டர், அதாவது முதல் நிலை கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை மதியம் ஆஸ்பி கிரீசன் பகுதியில் இருந்துதான் இந்த தாக்குதல் சம்பவம் நடந்திருப்பதாக மருத்துவ அவசர உதவிக்கு போலீசார் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். சம்பவ இடத்திற்கு போலீசார் சென்றபோது கத்தி குத்து காயங்களுடன் காணப்பட்ட 27 வயதான நபரை அடையாளம் கண்டு உடனடியாக ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் அவரை காப்பாற்ற முடியவில்லை. இந்த கொலை தொடர்பாகத்தான் 27 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். பொதுமக்களுக்கு ஒரு பொதுவான அச்சுறுத்தல் இதிலே இல்லை என்று சொல்லியும் விசாரணை தொடர்வதாகவும் போலீஸ் தரப்பு சொல்லியிருக்கின்றது. அதே போல இன்னும் ஒரு கிரைம் ரிப்போர்ட்டும் இருக்கின்றது நேர்களே. துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் கனடாவின் ஒக்வில் நகரிலே கடந்த சனிக்கிழமை அதிகாலை உணவகம் ஒன்றுக்கு வெளியிலே ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. காரிலே அமர்ந்திருந்த ஒரு நபர் மீது 2 பேர் தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர் உயிருக்கு ஆபத்தான நிலையிலே தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். சந்தேக நபர் முகமூடி அணிந்து சாம்பல் நிற ஹோண்டா SUV வாகனத்திலே தப்பிச் சென்றுள்ளார் என்று சொல்லி தகவல் வெளியாகி இருக்கின்றது.
ஒன்றுக்கு மேற்பட்ட சந்தேக நபர்கள் அதிலே இருந்திருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இது ஒரு குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் என காவல்துறை சந்தேகிக்கிறது. தகவல் தெரிந்தவர்கள் காவல்துறையுடன் தொடர்பு கொள்ளுமாறும் கோரப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலை பொறுத்தவரையிலே நேர்களே, கடந்த சனிக்கிழமை நள்ளிரவு 12:30 அளவிலே ஓக்விலில் இருக்கின்ற கிராஸ் அவென்யூ மற்றும் ட்ரஃபல்கர் ரோட்டிலே அந்த இரண்டு வீதியும் சந்திக்கின்ற சந்திப்புக்கு அருகில் இருக்கின்ற hashtag garden modern kitchen and lounge எனப்படுகின்ற உணவகத்திற்கு வெளியே தான் இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே அப்பகுதியிலே சென்று நீங்கள் டேஷ் கேம் ஃபுட்டேஜஸை வைத்திருந்தால் அல்லது சிசிடிவி ஃபுட்டேஜஸ் இருப்பவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்வதற்கான தொடர்பு இலக்கம் 9058254776. இந்த இலக்கத்தினூடாக போலீசாரை தொடர்பு கொள்ளுங்கள் நேர்களே. அடுத்ததாக ஒரு விபத்து சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. மதுபோதையிலே வாகனம் ஓட்டிய ஒரு நபர் ஒருவர் ஒரு விபத்து ஒன்றை ஏற்படுத்தி இருக்கின்றார். இந்த விபத்திலே ஒருவர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. யூடிவி எனப்படுகின்ற யூட்டிலிட்டி டாஸ்க் வெஹிக்கிள் ஒன்றுதான் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. மதுபோதையிலே 19 வயது இளைஞரனுடைய மரணத்திற்கு காரணமான அந்த வாகனத்தை ஓட்டிய 27 வயதான வாகன ஓட்டி தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதேவேளை ஒட்டுமொத்தமாக 4 பேரை ஏற்றிக்கொண்டு அந்த வாகனம் சென்றிருக்கின்றது. அப்போதுதான் இந்த விபத்து நடைபெற்றிருக்கின்றது. ஒருவர் உயிரிழந்த போதும் ஏனைய யாருக்குமே எந்த ஒரு காயங்களும் ஏற்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. குற்றச்சாட்டப்பட்டவர் ஜூலை மாதம் 29ஆம் தேதி கல்ப் மாகாண நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்படுவார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல வாடிக்கையாளருடன் தவறான உறவிலே இருந்த பிரிட்டிஷ் கொலம்பியாவை சேர்ந்த நர்ஸ் ஒருவர் 12 மாதங்களுக்கு இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்றார். செவிலியர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் இடையிலான நெருக்கமான உறவுகள் அவை சம்மதத்துடன் இருந்தாலும் தடை செய்யப்பட்டுள்ளன என்றும், தொழில்முறை எல்லைகளை மீறுவது நோயாளிக்கு தீங்கு விளைவிக்கும் என்றும் காரணம் தெரிவிக்கப்பட்டுத்தான் தற்போது பிரிட்டிஷ் கொலம்பியாவை சேர்ந்த ஒரு செவிலியருக்கு 12 மாதங்கள் பணி இடைநிறுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மேலதிகமாக அவர் வேலைக்கு திரும்ப வருகின்ற போது பல நிபந்தனைகளின் பின்னர் தான் வேலைக்கு எடுத்துக் கொள்ளப்படுவார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. தனிப்பட்ட தனியுரிமை விதிமுறைகள் காரணமாக அந்த செவிலியரினுடைய பெயரையோ பாலினத்தையோ நாங்கள் குறிப்பிடவில்லை. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, மார்க் கர்னினுடைய அதிரடி முடிவுகள் சில வியூகங்கள் தற்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதனுடைய பின்னணி பற்றி பார்க்க இருக்கின்றோம் நேர்களே. பிரதமர் மார்க் கர்னி தன்னுடைய பதவி காலத்தின் முதல் 100 நாட்களை கடந்துள்ள நிலையிலே அவரது நிர்வாகத்தின் கீழ் ஒரு புதிய கார்னி கோட்பாடு உருவாகி வருகிறது. செய்து முடி விவரங்களை பற்றி கவலைப்படாதே என்பதே அதனுடைய சாராம்சமாக தெரிகிறது. முன்னாள் மத்திய வங்கி ஆளுநரான கார்னி, நான் எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு ஜதார்த்தவாதி, வேலை செய்யாத ஒன்றை நான் கண்டால் அதை மாற்றி விடுவேன் என்று லிபரல் கட்சி தலைவரான போது தெளிவாக கூறியிருந்தார். டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி விதிப்பு போரின் அச்சுறுத்தலில் இருந்து கனடாவின் பொருளாதாரத்தை காப்பாற்றுவேன் என்ற வாக்குறுதியுடன் 2025ஆம் ஆண்டு பெடரல் எலெக்ஷனிலே அவர் வெற்றியும் பெற்றார். இந்த நிலையில் உள்நாட்டு வெளிநாட்டு கொள்கைகளில் அவர் கொண்டு வந்திருக்கின்ற மாற்றங்கள், அதிரடி மாற்றங்கள் என்ன என்று பார்த்தோமாக இருந்தால், கார்னியினுடைய யதார்த்தவாத அணுகுமுறை அவரது பல உள்நாட்டு முடிவுகளுக்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. நுகர்வோர் கார்பன் வரியை கைவிட்டது, மூலதன ஆதாய வரி உயர்வுகளை ரத்து செய்தது மற்றும் வருமான வரிகளை குறைத்தது போன்ற அதிரடி நடவடிக்கைகளை அவர் எடுத்திருக்கின்றார். அதே நேரத்தில் பொருளாதாரத்தை ஊக்குவிப்பதற்காக தேசம் கட்டமைக்க வேண்டும் எனப்படுவதற்கான தேசத்தை கட்டமைக்கின்ற திட்டங்களுக்கான தடைகளை குறைக்கும் மசோதாக்களை நாடாளுமன்றத்திலே விரைவாக பெரும் சர்ச்சைகள் இருந்தாலும் கூட நிறைவேற்றி இருக்கின்றார். சர்வதேச உறவுகளை பொறுத்தவரையிலே ட்ரம்பினுடைய கணிக்க முடியாத நடவடிக்கைகளுக்கு மத்தியில் கனடாவின் நலன்களை பாதுகாப்பதே கார்னியினுடைய முக்கிய சவாலாக இருக்கின்றது. பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸை செலுத்த வேண்டும் என்று கனடா விதித்திருக்கின்ற கெடுவினால் கோபமடைந்திருக்கின்ற ட்ரம்ப் கனடாவுடனான புதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளை கடந்த வெள்ளிக்கிழமை ரத்து செய்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக வர்த்தக போர் பேச்சுவார்த்தைகளின் கனடாவின் நிலையை வலுப்படுத்த கார்னி நேட்டோ கூட்டாளிகளுடன் இணைந்து இராணுவ செலவினங்களை ஆண்டுக்கு $150 பில்லியன் உயர்த்துவதாக உறுதியளித்துள்ளார். இந்த தொகை கடந்த ஆண்டிலே பார்த்தோமாக இருந்தால் நினைத்து பார்க்க முடியாத ஒரு தொகையாகும். அதே நேரத்தில் கனடாவின் பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பு உறவுகளை அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பா மற்றும் பிற நாடுகளை நோக்கி மாற்றவும் அவர் முயன்று வருகின்றார். இதேபோல சீனா மற்றும் இந்தியாவுடனான உறவிலே ஒரு புதிய அணுகுமுறையும் தெரிவதாக சொல்லப்படுகின்றது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது சீனாவை கனடாவின் தேசிய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்று அடையாளம் காட்டிய போதிலும் பதவியேற்ற பிறகு உறவுகள் இயல்பு நிலைக்கு கொண்டு வரப்படுவதை உறுதிப்படுத்துவதற்கு கார்னி முயன்று கொண்டிருக்கின்றார். கனேடிய விவசாய பொருட்கள் மீதான சீனாவின் தடைகளை தளர்த்தவும் அவர் நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். அதே போல கனடாவில் சீக்கியர் ஒருவர் கொல்லப்பட்டதிலே இந்தியாவின் பங்கு குறித்து குற்றவியல் விசாரணை நடைபெற்று வரும் நிலையிலும் G7 உச்ச மாநாட்டிற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு அவர் வரவேற்பு கொடுத்திருந்தார். சவுதி அரேபியாவினுடைய பட்டத்து இளவரசருக்கும் அவர் அழைப்பு விடுத்திருந்தார். இந்த நடவடிக்கைகள் கனடாவின் பொருளாதார நலன்களுக்கு இந்த நாடுகள் முக்கியம் என்பதை கார்னி உணர்ந்திருப்பதை காட்டுகிறது என்று நிபுணர்கள் கருதுகிறார்கள். ஜானிஸ் கிராஸ்டைன் எனப்படுகின்ற ஒரு நிபுணர் ஒருவர் கூறுகையிலே ஒவ்வொரு முடிவுக்கும் சில விட்டுக் கொடுப்புகள் இருக்கும் என்பதை கார்னி உணர்ந்திருக்கின்றார். அமெரிக்காவுடன் இத்தகைய நெருங்கிய வர்த்தக உறவை கொண்டிருக்கும் போது மற்ற சர்வதேச நாடுகளை ஒதுக்கி வைக்க முடியாது என்று அவர் கூறுகிறார். இருப்பினும் மார்கரெட் மெக்யூச் ஜான்ஸ்டன் போன்ற சில நிபுணர்கள் கூறுகையிலே கார்னியினுடைய யதார்த்தவாத அணுகுமுறையானது சீனா, இந்தியா போன்ற நாடுகள் கனடா மனித உரிமை கவலைகளை புறக்கணித்து வர்த்தகத்திற்கு முன்னுரிமை அளிக்கும் என்று தவறான சமீட்சையை பெறக்கூடும் என்று சொல்லி கவலை தெரிவிக்கின்றனர். முடிவில் கார்னியினுடைய அணுகுமுறை இரண்டு முக்கிய நோக்கங்களை கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவுடனான உறவை சரி செய்வது மற்றும் அதிலிருந்து அதை பன்முகப்படுத்துவது. இந்த இரட்டை இலக்குகளை அவரால் அடைய முடியுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக கனடாவினுடைய குடியேற்ற அணுகுமுறைகள் ஒருவரினுடைய வாழ்க்கையை, பலருடைய வாழ்க்கையை அது உயர்த்தியும் இருக்கின்றது, சிதைத்தும் இருக்கின்றது. இங்கே வாழும் சாட்சியாக இருக்கின்ற ஒரு நபரினுடைய பின்னணியை பற்றித்தான் இந்த பகுதியிலே நாங்கள் இதிலே பார்க்க இருக்கின்றோம். நேயர்களே, கனடாவிற்கு குடியேறும் திறமையானவர்களினுடைய தகுதிகள் பல தசாப்தங்களாக கேள்விக்குட்படுத்தப்பட்டு அவர்களின் தொழில் வாழ்க்கை நசுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையை மாற்ற பல முயற்சிகள் எடுக்கப்பட்டாலும் தடைகள் இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. கனேடிய அனுபவம் இல்லை என்கின்ற காரணத்தினால் திறமையான குடியேறிகளினுடைய ஆற்றல் முழுமையாக பயன்படுத்தப்படாமல் அவர்கள் நிலையற்ற பணிகளுக்கு தள்ளப்படுகிறார்கள். ஸ்டெலா ரஹ்மான் எனப்படுகின்ற பங்களாதேசை பூர்வீகமாக கொண்ட ஒரு வைத்தியரை பற்றி தான் இந்த வீடியோவிலே இப்போது பார்க்க இருக்கின்றோம். ஸ்டெலா ரஹ்மான் 1992ஆம் ஆண்டு கனடாவின் நிரந்தர வதிவிட உரிமையுடன் வந்தார். துபாயில் 16 ஆண்டுகளுக்கு மேல் மருத்துவராக பணியாற்றிய அனுபவம் அவருக்கு குடியேற்றத்திற்கு உதவியது. ஆனால் கனடாவில் மருத்துவராக பணியாற்ற அந்த அனுபவம் அவருக்கு போதுமானதாக இருக்கவில்லை. பல தசாப்தங்கள் கடந்தும் இன்றும் இந்த நிலைமை அவருக்கு மாறவில்லை. ஸ்டெலா ரஹ்மானை பொறுத்தவரையிலே தகுதி தேர்வுகளை எழுதி 3 வருட வதிவிட பயிற்சியை முடிக்க தயாராக இருந்த போதிலும் அந்த நேரத்திலே சர்வதேச பயிற்சி பெற்ற மருத்துவர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த 24 வதிவிட இடங்களிலே ஒன்றை பெறுவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது என்பதை அவர் உணர்ந்திருந்தார். அந்த அமைப்புக்குள் நுழைவது சாத்தியமற்றது என்பதை நான் உணர்ந்தேன் என்று கூறுகின்ற ஸ்டெலா, நான் ஒரு மருத்துவராக பணியாற்றும் எனது தொழிலை இழந்தேன். தொலைக்காட்சியில் குடும்ப மருத்துவர்களுக்கு பற்றாக்குறை இருப்பதை பார்க்கின்ற போது அது எனக்கு இன்னும் வலிக்கிறது என்று கூறியிருந்தார். தற்போது 74 வயதாகும் அவர் நீதிமன்றங்கள் மற்றும் தீர்ப்பாயங்களிலே மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றி தன்னை போன்ற குடியேறிகளுக்கு உதவி கொண்டிருக்கின்றார். பல தசாப்தங்களாக கனடா திறமையான குடியேறிகளுக்காக ஒரு காந்தம் போல தன்னை நிலைநிறுத்தி இருக்கின்றது. ஆனால் வெளிநாட்டு சான்றிதழ்களை மதிப்பிடுவதில் உள்ள சிக்கல்களை தீர்ப்பதற்கு பதிலாக கனடிய கல்வி மற்றும் பணி அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கின்ற வகையில் அமைப்பு மாற்றப்பட்டுள்ளது. இதை 2 ஸ்டெப் குடியேற்ற முறை என்று சொல்லி அழைக்கிறார்கள். டொரண்டோ மெட்ரோபோலியன் பல்கலைக்கழகத்தினுடைய இணை பேராசிரியர் ரூபா பானர்ஜி தெரிவிக்கையிலே, வெளிநாட்டு சான்றிதழ்களை நாங்கள் சிறப்பாக அங்கீகரிக்கிறோமா என்று சொன்னால் உண்மையில் இல்லை. இந்த புதிய முறையானது குடியேறிகள் தங்களது தகுதியை நிரூபித்த பின்னரே நிரந்தர வதிவிடத்தை பெற முடியும் என்கின்ற ஒரு துர்ப்பாக்கியமான நிலையை உருவாக்கி இருக்கின்றது. இந்த அமைப்பு ரீதியான சிக்கல்களால் கனடாவிற்கு ஆண்டுக்கு 50 பில்லியன் GDP இழப்பு ஏற்படுவதாக மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஸ்டாட்டிஸ்டிக் டேட்டாவின்படி பார்த்தோமாக இருந்தால் கனடாவில் பிறந்த தொழிலாளர்களிலே 19.7% பேர் தங்கள் தகுதிக்கு குறைவான வேலையில் இருப்பதாக கூறும்போது, குடியேறியவர்களில் 30% அதிகமானோர் தங்கள் தகுதிக்கு குறைவான வேலையில் இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். ஆனால் கடந்த சமீபத்திய ஆண்டுகளை பார்த்தோமாக இருந்தால் சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அதை நாம் வரவேற்றுத்தான் ஆக வேண்டும். ஒன்டாரியோ மாகாணம் 2023 பொறியாளர்கள் சங்கம் போன்ற 30க்கும் மேற்பட்ட தொழில்களிலே கனடிய பணி அனுபவம் தேவை என்கின்ற அந்த பதத்தை நீக்கியது. மேலும் 2025 ஏப்ரல் முதல் ஒன்டாரியோ செவிலியர் கல்லூரியானது சர்வதேச அளவில் படித்த செவிலியர்களுக்கான பதிவை எளிதாக்கும் மாற்றங்களை அறிமுகப்படுத்தி இருக்கின்றது. மத்திய அரசும் பெடரல் நிதி ஒதுக்கீட்டின் கீழே வெளிநாட்டு சான்றிதழ் அங்கீகாரத்திற்காக $52 மில்லியன் வரை நிதி ஒதுக்குவதற்கு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றது. இருப்பினும் கூட்டாட்சி மற்றும் மாகாண அரசாங்கங்கள், தொழில்முறை கட்டுப்பாட்டாளர்கள் மற்றும் முதலாளிகளிடையே ஒருங்கிணைப்பு இல்லாதது ஒரு பெரும் பிரச்சனையாக தொடர்கிறது என்றும், குடியேற்ற அமைப்பில் மதிக்கப்படுகின்ற தகுதிகள் தொழிலாளர் சந்தையிலே மதிக்கப்படாத ஒரு அடிப்படை துண்டிப்பு இருப்பதாக நிபுணர்கள் கருதுகிறார்கள். பின்னணி பார்த்தோமாக இருந்தால் வெளிநாடுகளிலிருந்து அப்ளை பண்ணுகின்ற போது உங்களுடைய சர்டிபிகேட்ஸ் எல்லாமே அங்கீகரிக்கப்படுகின்றது. அதை வச்சுதான் உள்ள எடுக்கிறாங்க. ஆனா உள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த சர்டிபிகேட்ஸை வச்சு நீங்கள் வேலை செய்வீர்களா என்று சொன்னால் நிச்சயமாக அந்த படிப்புக்கேற்ற வேலை என்பது குதிரை கொம்பாகத்தான் இருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் கூறிய அந்த மருத்துவருடைய கதையை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, அவர் கூறுகிறார், நான் ஒரு மருத்துவராக இருந்தும் எனக்கே ஒரு குடும்ப மருத்துவரை தேடுவது மிக கடினமாக இருக்கிறது என்றார். நான் இங்கு வந்தபோது எனக்கு 40 வயதுதான். நான் இந்த நாட்டிற்கு நிறைய பங்களித்திருக்க முடியும், ஆனால் அந்த வாய்ப்பு எனக்கு வழங்கப்படவில்லை என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். சொந்த நாட்டை விட்டு இன்னும் ஒரு நாட்டிற்கு குடியேறியாக அவர் வந்திருக்கின்றார். வருகின்ற போது வாய்ப்புகள் கிடைக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கையுடன் தகுதியான ஒரு நபர் வருகின்ற போது அந்த நபரை தன்னுடைய தொழிற்சந்தையிலே பயன்படுத்தாமல் விட்டது கனடாவினுடைய பொருளாதாரத்தின் ஒரு இழப்பு என்றுதான் கருத வேண்டும். மருத்துவருக்கான பதவி வெற்றிடங்கள் கனடாவிலே தொடர்ச்சியாக இருக்கின்றது. ஆனால் அந்த மருத்துவர் மருத்துவ சேவையை செய்யாமல் இன்னும் ஒரு வேலையை செய்கின்ற போது அங்கே மருத்துவருடைய வேலையும் செய்யப்படவில்லை, இன்னும் ஒருவருடைய சாதாரண வேலையும் பறிக்கப்படுகின்றது. இதுதான் கனடாவினுடைய தற்போதைய நிலையாக இருக்கின்றது. எத்தனையோ தகுதியானவர்கள் சான்றிதழ்களுடன் அந்த சான்றிதழ்கள் அங்கீகரிக்கப்படாமல் தங்களுடைய வேலை வாய்ப்புகளை இழந்து கொண்டிருக்கிறார்கள். மாற்று வேலைகளை அவர்கள் செய்வதனூடாக சாதாரண மக்களினுடைய வேலைகளையும் அந்த வேலை வாய்ப்புகளையும் அவர்கள் பறித்து கொண்டும் இருக்கிறார்கள். ஆகவே இதை தீர்க்க வேண்டியது ஃபெடரல் கவர்மெண்ட் டாப் பிரியாரிட்டி லிஸ்டிலே வர வேண்டும். அதுதான் பலரின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள் நேர்களே. அதே போல நம்முடைய சேனலில் உங்களுடைய கனடிய வியாபாரங்களை நீங்கள் விளம்பரம் செய்ய வேண்டும் என்று விரும்பினால் ஸ்கிரீனில் தெரிகின்ற இலக்கத்தை வாட்ஸ்அப் ஊடாக தொடர்பு கொள்ளுங்கள் அல்லது நம்முடைய வாட்ஸ்அப் குழுவினுடைய அட்மினை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.